ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த அரிக்கலப்பாடியில் மறைந்த முன்னாள் முதல்வரும் புரட்சித் தலைவரும் சத்துணவு தந்த சரித்திர நாயகனுமான டாக்டர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை ஒட்டி அன்னாரின் திருவுருவ படத்திற்கு எதிர்க்கட்சி துணை கொறடாவும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு. ரவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். உடன் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ.ஜி. விஜயன், துணை செயலாளர் புருஷோத்தமன், அரக்கோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், மாவட்ட துணை செயலாளர் மீனா ரகுபதி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சரவணன், மாவட்ட பாசறை செயலாளர் அன்பரசு, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் மதார் சாஹிப், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலு, வர்த்தக அணி செயலாளர் தேவன், மாணவர் அணி செயலாளர் பிரபு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட தலைவர் ஹரிஹரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜானகிராமன், மாவட்ட இலக்கிய அணி துணை செயலாளர் மதியழகன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் குமார், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சங்கர், ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் ஸ்ரீதர், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.